பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு நான்கு சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி நாலு புள்ளி ஐந்து ஒரு மதிப்பெண் வினாக்களில் ஒன்றிலிருந்து ஐந்து வரையிலான வினாக்களுக்கான தீர்வுகளை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இரண்டு கமா முதல் கணக்கு இரண்டு கமா நான்கு கமா ஐந்து கமா ஏழு ஆகிய அனைத்து எண்களையும் பயன்படுத்தி உருவாக்கப்படும் நான்கு இலக்க எண்களை பத்தாவது இடத்திலுள்ள அனைத்து எண்களின் கூடுதல் என்னன்னு கணக்கிடச் சொல்லி கேட்கப்பட்டிருக்கு. பத்தாவது இடம் எனும் பொழுது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நான்கு எண்களையும் வச்சு எண்கள் உருவாக்கலாம். இரண்டு நான்கு ஐந்து ஏழு என ஒரு எண் உருவாக்கலாம். இதே இரண்டையும் நாலையும் அப்படியே வச்சுட்டு ஏழையும் ஐந்து இடமாற்றி ஏழு ஐந்துன்னு கொடுக்கலாம். இரண்டு என்ற எண்ணை முதல் எண்ணாக வச்சுட்டு மீதம் இருக்கக்கூடிய மூன்று எண்களையும் மாற்றி எழுதும் பொழுது இரண்டுக்கு அடுத்து அஞ்சை வச்சுட்டோம் அப்படின்னா நாலு ஏழு எழுதலாம். அடுத்து இரண்டு ஐந்தை பொதுவாக எடுத்துட்டோம்னா ஏழு நாலு கொடுக்கலாம். அடுத்து இரண்டு நாலை வச்சுட்டு ஐந்தை வச்சுட்டு அடுத்து ஏழை எடுக்கிறோம். இரண்டு ஏழு எனும் பொழுது மதிப்பு மீதம் இருக்கக்கூடிய இரண்டு எண்கள் நாலு அஞ்சு, அப்போ நாலு ஐந்து இரண்டு ஏழு ஐந்து நாலுன்னு கொடுக்கலாம். இது இரண்டு என்ற எண்ணை முதன்மையாக வச்சு எழுதுகிறோம். இதே போல் நான்கு என்ற எண்ணை முதன்மையாக வச்சு எழுதுகிற பொழுது நாலு இங்கே ரெண்டு அஞ்சு ஏழையை மட்டும் இடமாத்துறப்ப ஐந்து ஏழு, இதே நாலு ரெண்டு ஏழு அஞ்சுன்னு கொடுக்கலாம். அடுத்து நான்கு இரண்டுக்கு பதிலாக ஐந்துன்னு வச்சுட்டோம் அப்படின்னா இரண்டு ஏழு நான்கு ஐந்து ஏழு இரண்டு இது போல் மாற்றி மாற்றி கொடுக்கும் பொழுது இப்போ முதல் நிலையில் நமக்கு மொத்தம் ஆறு எண்கள் எழுதியிருக்கிறோம். அந்த ஆறு எண்கள்லையும் பார்த்துட்டோம் அப்படின்னா பத்தாம் இடத்தில் எந்த எண்கள் வந்திருக்குதுன்னா இரண்டுங்கிற எண்ணை முதன்மையாக கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா பத்தாவது இடத்தில் மீதம் மூன்று எண்கள் இருக்குது. எது எதுன்னா ஐந்து நான்கு ஐந்து ஏழு ஆகிய மூன்று எண்களும் இருமுறை வந்துள்ளது. அதுபோல் நான்கு என்ற எண்ணை முதன்மையாக வச்சு எழுதும் பொழுது அதுலேயும் நான்கு ஐந்து ஏழு ஆகிய எண்கள் இருமுறை வரும். ஐந்து என்ற எண்ணை முதன்மையாக வச்சு எழுதும் பொழுது அதுலேயும் இரண்டு முறை வரும். எனவே இவற்றிற்கான கூடுதல் பத்தாம் இலக்கு பத்தாவது இடத்தில் உள்ள அனைத்து எண்களின் கூடுதலும் நம்ம கணக்கிடுறோம் அப்படின்னா தீர்வு எப்படி கொடுக்கலாம்? கூடுதலானது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எண்களின் கூடுதல் இரண்டு ப்ளஸ் நான்கு ப்ளஸ் ஐந்து ப்ளஸ் ஏழு ஆகிய எண்களின் கூடுதல். மொத்தம் ஒவ்வொரு எண்ணையும் முதன்மையாக வச்சு எழுதும் பொழுது ஆறு எண்கள் நம்மளால் எழுத முடியும். எனவே ஆறால் இதை பெருக்கிக்கலாம். பெருக்கல் ஆறு. மதிப்பானது இரண்டு ப்ளஸ் நாலு ஆறு, ஆறு ப்ளஸ் அஞ்சு பதினொன்று, பதினொன்று ப்ளஸ் ஏழின் மதிப்பு பதினெட்டு ஆகும். பதினெட்டு பெருக்கல் ஆறு. பதினெட்டு பெருக்கல் ஆறின் மதிப்பானது நூற்றி எட்டு ஆகும். நூற்றி எட்டு என்பது எந்த ஆப்ஷனில் இருக்குது? ஆப்ஷன் இரண்டு நூற்றி எட்டானது சரியான விடை. அடுத்து இரண்டாம் கணக்கு பார்க்கிறோம். ஒரு தேர்வில் ஐந்து வாய்ப்புகளுடைய மூன்று பல்வாய்ப்பு வினாக்கள் உள்ளன. ஒரு மாணவன் எல்லா வினாக்களுக்கும் சரியாக விடையளிக்க தவறிய வழிகளின் எண்ணிக்கை என்னன்னு கேட்கப்பட்டுள்ளது. தீர்வில் ஒரு தேர்வில் மூன்று பல்வாய்ப்பு வினாக்கள் உள்ளதாக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ வினாக்களின் எண்ணிக்கை மூன்று, Q one Q two Q three.
ஐந்து வாய்ப்புகளையுடைய மூன்று பல்வா பல்வாய்ப்பு வினாக்கள். ஒவ்வொரு வினாவிற்கும் ஐந்து வாய்ப்புகள் உள்ளதாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொன்றுக்கும் ஐந்து விடைகள், ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து விடைகளில் ஏதேனும் ஒன்று சரியான மதிப்பாகும். இரண்டாம் வினாவிற்கும் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. மூன்றாவது வினாவிற்கும் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து என ஐந்து வினாக்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ ஒவ்வொரு வினாவிற்கும் விடையளிக்கக்கூடிய வாய்ப்புகளின் எண்ணிக்கைன்னு பார்க்கிறப்ப முதல் வினாவிற்கு ஐந்து வாய்ப்பு, இரண்டு வினா இரண்டாம் வினாவிற்கு ஐந்து வாய்ப்பு, மூன்றாம் வினாவிற்கும் ஐந்து வாய்ப்பு. மூன்று வினாவிற்கும் விடையளிக்கக்கூடிய வாய்ப்புகளின் எண்ணிக்கை எனும் பொழுது ஐந்து பெருக்கல் ஐந்து இருபத்தி ஐந்து, இருபத்தி ஐந்து பெருக்கல் ஐந்தின் மதிப்பானது நூற்றி இருபத்தி ஐந்து. தேவையான தீர்வானது எல்லா வினாக்களுக்கும் சரியாக விடையளிக்க தவறிய வழிகளின் எண்ணிக்கை. எல்லா வினாக்களுக்குமே ஒருத்தர் சரியாக விடையளிக்கணும்னா அதற்குண்டான வாய்ப்புகள் எத்தனை இருக்கணும்னா ஒரே ஒரு விடை தான் சரியாக இருக்கும். எனவே ஒரே ஒரு வாய்ப்பு தான். மூன்று வினாவிற்கும் சரியாக விடையளிக்கக்கூடிய வாய்ப்புகளின் எண்ணிக்கை ஒன்று. எனவே நூற்றி இருபத்தி ஐந்துலேருந்து மொத்த வழிகளின் எண்ணிக்கையிலிருந்து அந்த ஒரு வழியை மைனஸ் பண்ணிட்டோம்னா மீதம் இருக்கக்கூடிய மதிப்பு நூற்றி இருபத்தி நாலு. ஆப்ஷன் இரண்டு நூற்றி இருபத்தி நாலு என்பது சரியான மதிப்பு ஆகும். அடுத்து மூன்றாம் கணக்கு பார்க்கலாம். முப்பது மாணவர்களை கொண்ட வகுப்பில் கணிதத்தில் முதலாவது மற்றும் இரண்டாவது, இயற்பியலில் முதலாவது மற்றும் இரண்டாவது, வேதியியலில் முதலாவது மற்றும் ஆங்கிலத்தில் முதலாவது என பரிசுகளை வழங்கும் மொத்த வழிகளின் எண்ணிக்கை என்னன்னு கணக்கிடச் சொல்லி கேட்கப்பட்டுள்ளது. கணித பாடத்திற்கு இரண்டு பரிசுகள் வழங்கப்படுகிறது. கணிதம் எனும் பொழுது மேக்ஸ்ன்னு எடுக்கிறோம். மேக்ஸில் இரண்டு பரிசுகள் எம் ஒன் எம் டூ. அடுத்து இயற்பியல் ஃபிசிக்ஸில் பி ஒன் பி டூ என இரண்டு பரிசுகள் வழங்கப்படுகிறது. வேதியியல் கெமிஸ்ட்ரிக்கு ஒரு பரிசும், ஆங்கிலம் இங்கிலீஷுக்கு ஒரு பரிசும் வழங்கப்படுது. அது ரெண்டுக்கும் சி ஒன் சி ஒன்னு கொடுத்துக்கிறோம். முதல் பரிசு கணிதத்திற்கு வழங்கப்படக்கூடிய வாய்ப்புகளின் எண்ணிக்கைன்னு பார்க்கிறப்ப முப்பது மாணவர்களில் ஒருவருக்கு முதல் பரிசு. எனவே முப்பது பெருக்கல் எம் டூ. மீதம் இருக்கக்கூடிய பரிசுகளானது இருபத்தி ஒன்பது பரிசுகள். இருபத்தி ஒன்பது நபர்களில் ஒருவருக்கு இரண்டாம் பரிசு. இயற்பியல்னு பார்க்கிறப்ப அதே முப்பது நபர்களில் ஒருவருக்கு முதலாவது பரிசு, மீதம் இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது நபர்களில் ஒருவருக்கு இரண்டாம் பரிசும் வழங்கப்படும். சி ஒன் என்பது சி ஒன் ஆனது முதல் பரிசு. அதாவது வேதியியலில் முதலாவது பரிசு மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ முப்பது மாணவர்களில் ஒருவருக்கு முதல் பரிசு. அடுத்து ஆங்கிலம். ஆங்கிலம் பார்க்கிறப்ப ஆங்கிலத்தில் முப்பதில் ஒருவருக்கு முதல் பரிசு. எனவே பெருக்கல் முப்பதுன்னு கொடுத்துக்கலாம். இதனுடைய சுருக்கமானது முப்பது என்ற எண்ணானது நான்கு முறை பெருக்கப்பட்டுள்ளது. எனவே முப்பது பவர் நாலுன்னு கொடுக்கலாம். இருபத்தி ஒன்பது என்ற எண்ணானது இருமுறை பெருக்கப்பட்டிருக்கு. இருபத்தி ஒன்பது பவர் இரண்டு. இந்த மதிப்பானது ஆப்ஷன் ஒன்றில் இருக்கு. ஆப்ஷன் ஒன்று முப்பது பவர் நாலு பெருக்கல் இருபத்தி ஒன்பது பவர் இரண்டு என்பது சரியான மதிப்பு. அடுத்து நான்காம் கணக்கு பார்க்கலாம். எல்லாம் ஒற்றை எண்களாக கொண்ட ஐந்து இலக்க எண்களின் எண்ணிக்கையை காண்கன்னு கேட்கப்பட்டுள்ளது. இலக்கங்கள் எனும் பொழுது இலக்கங்கள் பூஜ்ஜியம் கமா ஒன்று கமா இரண்டு கமா மூன்று கமா நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது என்று பத்து எண்கள் அமைந்துள்ளது இலக்கங்களில். இதில் ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய ஐந்து எண்களும் ஒற்றைப்படை எண்களாகும். எல்லாம் ஒற்றை எண்களாக கொண்ட ஐந்து இலக்க எண்களின் எண்ணிக்கை எனும் பொழுது ஐந்து இலக்க எண்களில் இந்த ஐந்து எண்களில் ஐந்தாவது இலக்கத்தை நிரப்பக்கூடிய வழிகளின் எண்ணிக்கைன்னு பார்க்குறப்ப ஐந்து வழிகள் உண்டு. அடுத்து அதற்கடுத்த நான்காம் இலக்கத்தை நிரப்பக்கூடிய வழிகளின் எண்ணிக்கையும் இதில் எந்த ஒரு நிபந்தனையும் கொடுக்கலை. அதாவது வந்த எண்ணை திரும்ப வரலாம் அல்லது வரக்கூடாது என்ற நிபந்தனைகள் இல்லைங்கிறதுனால ஒவ்வொரு இடத்தையும் நிரப்பக்கூடிய வழிகளின் எண்ணிக்கை நம்ம ஐந்துன்னே எடுக்கலாம். நான்காம் இலக்கத்தை நிரப்பக்கூடிய வழிகளின் எண்ணிக்கை ஐந்து, மூன்றாம் இலக்கத்தை நிரப்பக்கூடிய வழிகளின் எண்ணிக்கை ஐந்து, இரண்டாம் இலக்கத்தை நிரப்பக்கூடிய வழிகளின் ஐந்து, முதல் இலக்கத்தை நிரப்பக்கூடிய வழிகளின் எண்ணிக்கையும் ஐந்து. இவற்றின் சுருக்கம் எழுதும் பொழுது ஐந்து என்ற எண்ணானது ஐந்து முறை பெருக்கப்பட்டிருக்கு. எனவே ஐந்து பவர் ஐந்து ஆகும். ஆப்ஷன் இரண்டு ஐந்து பவர் ஐந்து என்பது சரியான மதிப்பு. அடுத்த ஐந்தாம் கணக்கு பார்க்கலாம். மூன்று விரல்களில் நான்கு மோதிரங்களை அணியும் வழிகளின் எண்ணிக்கை என கேட்கப்பட்டுள்ளது. நான் ஒரு விரல்ல அணிவதற்குண்டான மோதிரங்களின் வழிகளின் எண்ணிக்கை நான்கு என கொடுக்கப்பட்டுள்ளது. முதல் விரல் அணியக்கூடிய மோதிரங்களின் எண்ணிக்கை நான்கு, இரண்டாம் விரல் அணிவதற்கான மோதிரங்களின் எண்ணிக்கையும் நான்கு, மூன்றாம் விரலில் அணிவதற்கான மோதிரங்களின் எண்ணிக்கையும் நான்கு. எனவே ஒவ்வொரு விரலுக்கும் நான்கு வாய்ப்புகள் அமைந்துள்ளது. இவற்றின் பெருக்கல் பலன் நாலு பெருக்கல் நாலு பதினாறு, பதினாறு பெருக்கல் நாலு அறுபத்தி நான்கு. அறுபத்தி நான்கு என்பது ஆப்ஷன் நான்கு சரியான மதிப்பு ஆகும். Thank you.